ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய நாளை காண செய்த தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது இரையாதே அமைதலாயிரு. இந்த வார்த்தை மனிதனால் பேசப்பட்ட வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் அலையை நோக்கி பேசிய வார்த்தை. இரையாதே அமைதலாயிரு. Be quiet. It is the command, it is the order towards the nature. இந்த அண்ட சராசரத்தின் படி படைத்த தேவனுக்கு எல்லா வல்லமைகளும் உண்டு என்பதை இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சில காரணங்களை கொண்டு உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். மார்க் எழுதிய சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வசனங்களையும் நாம் பார்க்கலாம். அப்பொழுது பலத்த காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. பலத்த காற்று உண்டானது, படகுகள் நிரம்பத்தக்கதான கடலின் அலைகள், கடலின் நீர்கள் படவிலே மூழ்கியது. சாரி, படகிலே நிரப்பப்பட்டது. படகிலே நிரப்பப்பட்டது நிமித்தம் என்ன ஆயிருக்கும்? படகு என்ன ஆயிருந்திருக்கும்? அப்படியே மூழ்கிற கண்டிஷனுக்கு போயிருந்திருக்கும். சரி, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாய் இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அநேக நேரங்களில் நாம் இப்படித்தான் இந்த இந்த மனிதர்களைப் போல தேவனையே நாம் அநேக கேள்விகளை கேட்பது சகஜமான காரியங்களாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் தேவனை கேள்வி கேட்பது சகஜமான காரியங்களாக இருந்தாலும் இந்த நேரத்திலும் அந்த கலை அந்த அந்த கடலிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த அலைகளினால் உயிரிழப்பு ஏற்படுமோ என்ற பயம் சூழ்ந்த நேரத்திலே, மரண பயம் சூழ்ந்த நேரத்திலே அவர்கள் மனிதர்களை கூப்பிடாமல் தங்களோடு இருந்த தேவனை கூப்பிட்டார்கள். அந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நம்முடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நாம் நோக்கி கூப்பிட கூப்பிட வேண்டிய ஒரே நபர் ஒரே நபர் என்று சொல்ல முடியாது, ஒரே தேவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் நாம் அவரை உண்மையாய் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறவராய் இருக்கிறார். அந்த இடத்துல அவர்கள் கூப்பிட்ட உடனே அவர் எழுந்திருந்து கடல் அலையை பார்த்து, அந்த சூறாவளி காற்றை பார்த்து, இரையாதே அமைதலாயிரு என்று ரெக்வெஸ்ட் பண்ணவில்லை, கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, உங்களது வாழ்விலே என்ன பிரச்சனை சூழ்ந்திருந்தாலும், அது எப்படிப்பட்ட கொடூரமான நிலையில் இருந்தாலும், நீங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்கள் அந்த வசனங்களை சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட சூறாவளி காற்று போல இருக்கிற பிரச்சனைகளும் உறுதியாக அமைதலாய் மாறும். உதாரணத்துக்கு ஒரு இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு வகுப்பறை இருக்கிறது, ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் ஒரு டீ பிரேக்காக வெளியில போயிருக்கிறார். அப்பொழுது ஒரு லீடரை கூப்பிட்டு, லீடர் இந்த கிளாஸை நான் வர வரை கவனிச்சுக்கணும்னு சொல்லி அவர் போயிடுறார். அந்த டீச்சர் வரங்களாட்டியும் அந்த உள்ளுக்குள்ள இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கொய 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 கொயன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ லீடர் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணியிருப்பான் அந்த குழந்தைகளை. பட் அவங்க கண்டிப்பாக அமைதலாக இருந்திருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஜன்னல் வழியாக டீச்சர் வரதை பார்த்த குழந்தைங்க சார் வந்துட்டாரு, சார் வந்துட்டாரு, சார் வந்துட்டாரு அப்படின்ற ஒரு சத்தமும் ஒரு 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 சைகையும் கொடுப்பாங்க. ஸோ அது வரையும் இருந்த சத்தம் சாரோட ப்ரெசன்ஸ் வர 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 அந்த ஹோல் கிளாஸ் ரூமும் அமைதியாயிடுது. அதே போல் அந்த சார் உள்ளே வந்தோடனையும் அது மாரியும் கத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா, can't you be quiet, be quiet அப்படின்ற ஏதோ ஒரு கமெண்டை கொடுத்தாருன்னா இருக்கிற நாற்பது ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அமைதியாயிருவான். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் நாம் யோசிக்க வேண்டிய, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், அப்படிப்பட்ட பெரும் காற்று, அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை, மரண ஓலம் மரண ஓலம் எழும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தேவனாகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கடல் அலையை பார்த்து இறையாதே அமைதலாயிரு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் அநேக சூழ்நிலைகள் சூறாவளி காற்றை போல் அடிக்கலாம். ஆனால் தேவன் உங்களை நோக்கி சொல்லுகிறார், உங்களை நோக்கி சொல்லவில்லை, உங்கள் உங்கள் பிரச்சனைகளை நோக்கி சொல்லுகிறார், இறையாதே அமைதலாயிரு. ஏனென்றால் இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவருக்கு நீங்கன்னா ரொம்ப இஷ்டம். அவர் உங்களை விட்டு ஒரு நாளும் பிரிய மாட்டார். அவர் உங்களை கையை விட மாட்டார். உங்கள் சூழ்நிலை உங்களை கடல்ல எப்படி கப்பல் கடல், அதாவது கப்பலுக்குள்ள கடல் தண்ணி பூந்து கப்பல் கவிழ்ந்து போற மாதிரி ஆனதோ, அதே போல நம்மளோட வாழ்க்கை இருக்கலாம், என்னோட வாழ்க்கை இருக்கலாம், உங்களோட வாழ்க்கை வாழ்க்கை இருக்கலாம். ஆனா தேவன் சொல்றாரு, ஒருபோதும் மூழ்கி போக விட மாட்டார். ஏன்னா அதற்கு முக்கியமா, அந்த பிரச்சனைக்கு முக்கியமா காரணம் காரணமா இருக்கிற கடலையும் காற்றையும் பார்த்து சொல்றாரு, அமைதியாரு, என்ன ஓவரா பண்ற, நீ என் பிள்ளைய உன்னால என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்றாருங்க, உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. கண்களை மூடி ஜெ ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை தந்து நீர் உம்முடைய ஜனங்களை தேற்றியதற்கு நன்றி. மார்க்கிலே சொல்லப்பட்டதை போல இறையாதே அமைதலாயிரு என்ற வார்த்தையின்படியாக இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்விலும் இருக்கிற எல்லா சுழல் காற்றுகளும், புயல் காற்றுகளும், சூறாவளிகளும், கடல் அலைகளும், கொந்தளிப்புகளும் இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகள் எல்லாம் நீங்கி போகும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் சொல்லியிருக்கிறார், இறையாதே அமைதலாயிரு. இந்த இந்த வார்த்தைக்கு பிறகு உங்களுடைய வியாதி, உங்களுடைய தொல்லை, உங்களுடைய நெருக்கம் எல்லாம் உங்களை விட்டு விலகியது. இனி உங்களோட லைஃப்ல பீஸ் ஆஃப் மைண்ட் தான். Thank you. Have a nice day. God bless you.